நம்முடைய tamiloli தொலைக்காட்சியின் சார்பில் நாள்தோறும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை நாம் முன்னிறுத்தி இங்கே சில கேள்விகளை முன்னிறுத்தி வருகின்றோம்.
The person you are speaking with has put your call on
அந்த வரிசையில் உலக தரத்திலான முறுக்கு மிஷின் தயாரிப்பாளர்களான ஸ்ரீ ஆண்டாள் முறுக்கு மிஷின் வழங்கும் உங்களோடு நான் நிகழ்ச்சியினுடைய இன்றைக்கு தலைப்பு என்பது உங்களுக்கு யார் மீது கோபம், ஏன், எதற்கு, எப்படி என்கின்ற த தலைப்பை முன்னிறுத்தி நாம் இப்பொழுது சில கேள்விகளை கேட்க இருக்கின்றோம்.
पर रखा है। कृपया।
உங்கள் உங்கள் கோபம் யார் மீது, ஏன், எதற்கு, எப்படி, இதுதான் இன்றைய தலைப்பு. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதருக்கும் கோபம் என்பது இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒன்றுதான். இருந்தாலும் இது குறித்து ஏற்கனவே நாம் பேசி இருக்கிறோம். இருந்தாலும் கூட இன்னும் நிறைய பேச வேண்டி இருக்கின்றது. முழுமையான கருத்துக்களை பதிய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். ஏனென்றால் கோபத்தோடு எழுந்தவன் நஷ்டத்தோடு உட்கார்வான் என்பது ஒரு பழமொழி இருந்து வருகின்றது. அதனை மெய்ப்பிக்கின்ற விதமாக பல்வேறு வகையாக நாம் பல இடங்களை பார்த்து வருகின்றோம். அதே தலைப்பாக இருந்தாலும் கூட மீண்டும் இன்னும் பல விஷயங்களை நாம் கேட்கவிருக்கின்றோம். வணக்கம் tamiloli. ஹலோ ஹலோ,
ஹலோ.
வணக்கம். யார், எங்கிருந்து?
ஆ ஆ சுமித்ரா.
சுமித்ரா, எந்த எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கப்பா?
திருமங்கலம்.
திருமங்கலம். சுமித்ரா, என்ன படிக்கிறீங்களா?
ஆ நைன்த்து.
நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. ஓகே சுமித்ரா, படிச்சு என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க? இல்லப்பா, படிச்சு என்ன என்னவாக போறீங்க நீங்க?
ஐஏஎஸ்.
ஐஏஎஸ். அருமை அருமை, சூப்பர். ஆமா, சுமித்ரா திருமங்கலத்திலிருந்து ஒரு சுமித்ரா ஐஏஎஸ் வரப்போறாங்க. அதுக்கு tamiloli தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோமா. ஓகே சுமித்ரா, ஒரு சின்ன கேள்வி கேட்கலாமா உங்ககிட்ட?
ஆ சரி.
ஓகே, உங்களுக்கு கோபம் வருமா?
ஆ வரும்.
ஓகே, யார் மீது கோபம் வரும், எதற்காக வரும்?
ஆ, அம்மா மேல கோவம் வரும்.
சரி, அம்மா மேல எதுக்காக கோபம் வரும்?
எப்ப பார்த்தாலும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆ ஓகே
எதுக்கு எடுத்தாலும் அட்வைஸ்.
ஓகே
அதனால கொஞ்சம் கோவம் வரும்.
ஓகே. ஆமா, ஒரு அளவுக்கு மேல தொடர்ந்து அழுந்த அழுந்த பிடித்தால் ஒரு நாள் திமிரி வெடித்திடும் டியூப் என்று சொல்ல சொல்வார். அதை போலவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைய தலைமுறையினருக்கு அறிவுரை கூறுவது என்பது மிகவும் அரிதாக இருந்தாலும் கூட அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் இல்லை. இருந்தாலும் கூட அவர்களுக்கு சொல்லக்கூடிய விதத்தில் சொல்ல வேண்டும் என்பதுதான் சுமித்ராவினுடைய கருத்து. தொடர்ந்து அம்மா வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அதை கேட்கிற போது எனக்கு கோபம் வருது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் சுமித்ரா, உங்களோட அம்மா சொல்லக்கூடிய விஷயம் உங்களுடைய நல்லதுக்காக இருக்கும் அப்படின்றத நீங்க பின்னால உணர்வீங்க, சரியா?
ஆ சரி.
ஆமா, இருந்தாலும் உங்க அம்மா சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்குங்க. கட்டாயம் உங்களுடைய நன்மைக்காகத்தான் சொல்வார். ஆஹ் பரவாயில்ல, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. சுமித்ராவுக்கு என்ன பாடல் வேணுமா?
கண்ணுக்குள்ள ஒரு சிரிக்கி.
கண்ணுக்குள்ள ஒருத்தி. ஓகேம்மா, ஆஹ் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. உங்களுக்கான பாடல் வந்து கொஞ்சம் கால தாமதமா வரும், உடனே வராது. கொஞ்சம் பொறுமையா நிகழ்ச்சியை பாருங்க.
ஆ ஓகே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. ஆமாம், இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினர் வந்து அறிவுரை கூறுவது கூட அவங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். எனவே தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக அழகாக பதிவு செய்யுங்கள். அதற்கு முன்பாக உங்களுடைய தொலைக்காட்சியினுடைய ஒலி அளவை குறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் பேசுவது தொடர்ந்து எல்லோருக்கும் கேட்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். வணக்கம் tamiloli.
ஹலோ,
வணக்கம் வணக்கம். யார் எங்கிருந்து?
நான் சி ஆங்கல்பட்டில இருந்து பேசுறேனே.
உங்க டிவி வால்யூமை கொஞ்சம் குறைப்பா.
நானே
உங்க டிவி வால்யூமை கொஞ்சம் குறைச்சிருங்க.
நானானே.
ஆமாப்பா, இல்லைன்னா கொஞ்சம் தூரமா வந்து பேசுங்க.
ஆ சரிண்ணே.
போனை மட்டும் எடுத்துட்டு தூரமா வந்து நில்லுங்க. டிவி பக்கத்துல நின்று பேசாதீங்க.
ஆ சரிண்ணே.
ஓகேப்பா, உங்க பேர் என்ன?
என் பேர் எம் பத்மாவதினே.
பத்மாவதி. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க பத்மாவதி?
சி ஆங்கல்பட்டினே.
ஐயங்கோவில்பட்டி.
ஆ
ஓகே, ஐயங்கோவில்பட்டி இது எந்த தாலுகா வருது?
ம் பூதிபுரம்.
என்னப்பா? பூதிப்புரம்.
ஆமாண்ணே.
பூதிப்புரம் பஞ்சாயத்து, உசிலம்பட்டி தாலுகா.
ஆமாண்ணே.
சரி, ஓகே. நீங்க என்ன படிக்கிறேன்னு சொன்னீங்க?
நான் டென்த்து படிக்கிறேன்.
டென்த்து படிக்கிறீங்க. ஓகே, படிச்சு என்னவாக போறீங்க நீங்க?
புரியல.
படிச்சு டென்த்து படிக்கிறீங்க, அடுத்து மேல என்ன படிக்க போறீங்க, என்னவாக போறீங்க படிச்சு?
எம்பிபிஎஸ் ஆக பார்க்குறேன்.
எம்பிபிஎஸ். அருமை அருமை. ஒரு நல்ல ஒரு மருத்துவர், ஒரு கிராமத்துல இருந்து ஒரு மருத்துவர் உருவாக போறார். ஆ சி ஐயங்கோவில்பட்டியில இருந்து.
சரி,
ஆ வாழ்த்துக்கள்மா. சரி, Okay.
thanks.
உங்களுக்கு கோபம் வருமா?
ஆ வரும்ண்ணே.
வரும். எதுக்காக வரும்?
எங்க அக்கா என் கூட சண்டை போடுவாள், அது வாசி வரும்.
அக்கா கூட சண்டை போடுற போது கோபம் வரும். சரி, அது பாசம் மிகுதியான உடனே அது வந்து கோபமா மாறிடுது என்ன? சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆமாண்ணே. ஆ தேங்க்ஸ்ண்ணே.
தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பாடல் வேணுமா?
எனக்கு இந்த வானவில் சாங்ண்ணே.
வானவில் சாங் வேணும். சரிப்பா. ஆ உங்களுக்கு நிகழ்ச்சியில பாடலை ஒளிபரப்பு சொல்றோம்.
சரி.
தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. ஆமாம், இன்றைக்கு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, கோபம் என்பது மிக எளிதாக இருந்து கொண்டிருக்கு. வணக்கம் tamiloli. வணக்கம் வணக்கம். யார் எங்கிருந்து?
நான் மதன் பிரபு பேசுறேன் சார்.
மதன் பிரபு பேசுறீங்களா சார்? சார் உங்க டிவி வால்யூமை மட்டும் கொஞ்சம் குறைச்சி வச்சுங்க, இல்லைன்னா போன் கொஞ்சம் தூரமா வச்சு பேசுங்க சார்.
ரைட்டு, குறைச்சிட்டேன் குறைச்சிட்டேன் சார்.
ரைட் சார். வணக்கம் வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும் சார்.
மகிழ்ச்சி சார். நீங்களும் இணைப்பில் வந்ததுல ரொம்ப பெருமையா இருக்கு.
ஓகே சார்.
ஆமா.
இல்ல பரவாயில்ல, இது நேரலை ஒளிபரப்புன்றதுனால அந்த கேள்வி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம் ம் Okay okay.
கோவம் எப்போ வரும்னு கேட்டிருந்தீங்க இல்லையா?
ஆமா ஆமா. உங்கள் கோபம் யார் மீது, ஏன், எதற்கு அப்படின்னு ஒரு கேள்வி முன் வச்சிருக்கோம்.
எப்போ வரும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா?
ஆமா சார், ஆமா சார்.
எனக்கு அந்த கேள்வி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சரிங்க சார்.
கோபம் வந்து வராத மனிதர்கள் யாராவது இருப்பாங்களா?
இல்லை இல்லை,
மனிதர்களா இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, கோபம் எல்லாருக்கும் வரும்.
நிச்சயமா கோபம் வரலைன்னா அவர்கள் மனிதர்களே இல்லை என்று கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு இருக்கா?
இல்ல இல்ல விலங்கு நம்ம அச்சினை உயிரினங்கள் சொன்னாலும் விலங்குகளுக்கும் கோபம் வரும். கோபம் என்பது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அது கோபம் வந்து பிரிச்சு பார்க்க கூடாது.
நிச்சயமா ஒரு ஒரு ஆ கண்டிப்பா கண்டிப்பா எல்லா உயிர்களுக்கும் ம் நிச்சயமா ஒரு பூனையா இருந்தாலும் சரி, நாயா இருந்தாலும் சரி, அதை சீண்டி பார்க்குறது அது கோபம் வந்துடும்.
நம்ம அது அது உணர்வோடு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா? அது அது அதனால கோபம் வந்து எல்லா மனிதர்களுக்கும் எல்லா எல்லா அச்சினை உயிர்களுக்கும் கோபம் வரும்.
அருமை அருமை சார், சிறப்பு சார். ஆ
ஆமா ஆமா. அந்த கோபம் வந்து எனக்கு அதை கேட்கிற கேள்வி எனக்கு ரொம்ப டிஃபரெண்டா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, பரவாயில்லையே.
சரிங்க சார், சரிங்க சார்,
எனக்கு திடீர்னு தோணுச்சு, பரவாயில்ல.
சரிங்க சார். உங்களுக்கு உங்களுடைய கோபம் யார் மீது, ஏன், எதற்கு, எப்படி சார்?
ஒரு சின்ன ஒரு கோபம் வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் நமக்கு, நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய உரிமைகள், நம்மளுடைய கடமைகள் மறுக்கப்படுற இடத்துல நம்ம கோபம் வரும்.
ஆ அருமை சார், அருமை, சூப்பர் சூப்பர் சார். ஓகே, நம்முடைய உரிமைகள் மறுக்கப்படும், நிச்சயமா அந்த இடத்துல கோபம் வந்தே வரும். ஆ ம்
கோபம் வரும். கோபம் வந்தே ஆகணும். அந்த கோபத்தை நம்ம வெளியே காட்டியே தரணும். அப்பதான் நம்ம இந்திய குடிமகன்றது வந்து அடிப்படை உரிமையை நமக்கு மறுக்கப்படும் பொழுது அதை நம்ம தட்டி கேட்டே ஆகணும்.
காட்டியே ஆகணும். Very good sir, அருமை sir, super sir.
Okay sir, okay sir, ரொம்ப நன்றி.
ஆமா ஆமா, அதனால
எனக்கு இந்த பாயிண்ட்டை சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இந்த கரெக்டா நான் போன் அடிச்சு நீங்களும் எடுத்துட்டீங்க.
பரவாயில்ல சார், பரவாயில்ல சார். சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
ஓகே ஓகே ஓகே.
ம் இந்த அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது நிச்சயமா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு கோபம் வருது.
இல்ல அதான் அது இதுதான் சார், அவ்வளவுதான் சார். இல்ல எல்லாருமே எல்லாருமே அந்த கோ கோபத்தை வெளிக்காட்டணும். ஒரு மனிதனுக்கு வந்து அடிப்படை உரிமைகளுடைய கடமைகளை வந்து வெளிக்காட்டும் பொழுது, மறுக்கப்படும் பொழுது,
மறுக்கப்படும் பொழுது. அருமை அருமை சார், உண்மை. ஆ
அதை மறுக்கப்படுற இடத்துல நம்ம அந்த இடத்துல கோபத்தை வெளிக்காட்டணும்.
கட்டாயமா கட்டாயமா காமிச்சே ஆகணும். ஏன்னா ம்
அது கோபத்தை வெளிக்காட்டணும்னா அது ஒரு வன்முறையா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு கம்ப்ளைண்டா இருக்கலாம், அது ஒரு புகாரா இருக்கலாம், இல்ல நம்மளுடைய கேள்வியா இருக்கலாம்.
இல்ல கரெக்ட். அருமை அருமை, சூப்பர். ஆ
கேள்வி கேட்பதே ஒரு கோபம் தானே.
ஆமா உண்மைதான். அந்த
ஒருத்தர் மேல கேள்வி கேட்டு கேள்வி கணைகளை தொடுக்கிறதே ஒரு கோபத்தால வர வெளிப்பாடு தானே.
சூப்பர் சார், சூப்பர் சார்.
அந்த கோபன்ற வார்த்தைக்கு வெளி அர்த்தம் வந்து நிறைய இருக்கு. அது கோபன்ற வார்த்தைக்கு வந்து வன்முறைதான்றதுதான் கோபன்ற வெளிப்பாடு இல்லை.
நிறைய இருக்கு, தீர்வு இல்லை. Okay okay okay, அருமை சார், அருமை sir.
எதிர்வினையே கோபம் தான். Okay sir, okay sir,
ஆ நன்றி சார், மிக சிறப்பாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிருக்கிறீங்க.
ஓகே, ரொம்ப நன்றி சார், நன்றி சார்.
நன்றி சார். தொடர்ந்து நிகழ்ச்சி பாருங்க சார், உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க சார்.
ஓகே.
நன்றி சார். வணக்கம் tamiloli.
ஹலோ
உங்க டிவி வால்யூமை கொஞ்சம் குறைங்கப்பா.
ஹலோ, கேக்குதாங்க?
எனக்கு இந்த போன் எடுத்து கொஞ்சம் தூரமா வாங்க. டிவி பக்கத்தில் நிற்காங்க, தயவு செஞ்சு வெளில வந்து பேசுங்க. அண்ணா இப்ப திரு மதன் பிரபு சார் பேசுறாங்க, மிக அருமையா சொன்னார். கோபம் வந்து மனிதனுக்கு மட்டுமல்லாது அகிரிணை உயிர்கள் என்று சொல்லக்கூடிய நாய், பூனை, எலி இப்படி எதுவாக இருந்தாலும் கூட கோபம் வரும். ஆனால் மனிதனாக பிறந்தவர்கள் நிச்சயமாக அவருடைய கோபம் என்பது அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது என்னுடைய கோபத்தை நான் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கார். அந்த கோபத்தை வெளிப்படுத்துவது என்பது எப்படி என்று சொன்னால், ஒருவரை வன்முறையாக அடிப்பதோ அல்லது அவரை துன்புறுத்துவதோ ஒரு பொருட்களை உடைமைகளை உடைப்பதோ அல்ல கோபம். அந்த கோபம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு அரசு துறை அதிகாரி என்பவர் அவருடைய கடமையை செய்ய மறுக்கின்ற பொழுது சார் சொன்ன மாதிரி அது உடனே அந்த கோபத்தை வந்து ஒரு பேப்பர்ல எழுதி மனுவா கொடுக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல வாட்ஸ்அப்ல எல்லாமே மனுக்கள் கொடுக்கக்கூடிய அளவிற்கு, தங்களுடைய புகார்களை தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு வசதி வாய்ப்புகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் புரிந்து கொண்டு நம்முடைய கோபத்தை அப்படியும் வெளிப்படுத்தலாம் என்பதை மிக அழகாக ஒரு ஆசிரியராக அவர் ஒரு தலைமை ஆசிரியராக இருக்கின்றார். அவருடைய பிள்ளைகளுக்கு அவருடைய பிள்ளைகள் உண்மையிலே அவருடைய குழந்தைகள் அந்த பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருமே ஒரு மிகப்பெரிய நல்ல ஜீனியஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படியான ஒரு வழிகாட்டுதலை பெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்கின்றது. அதைத்தான் திரு மதன் பிரபு சார் அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த வரிசையில தான் நம்ம இப்ப தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கோம். உங்கள் கோபம் யார் மீது, ஏன், எதற்கு, எப்படி, இதுதான் நம்முடைய கேள்வி. அதனை முன்வைத்து நாம் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றோம். கோபம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் கட்டாயமாக வரக்கூடியதான். ஏனென்றால் கோபம் வரவில்லை என்று சொன்னால் குறிப்பாக அவர்கள் மனிதர்களாக இருப்பதற்கு தகுதி இல்லை என்று கூட எண்ணலாம். ஏனென்றால் அவர்கள் ஒரு உணர்ச்சி அற்றவர்களாக இருப்பார்கள். ஒருவேளை அவர்கள் சுயநிலைமை சுய நினைவு இல்லாதவர்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு கோபம் வராது. ஏனென்று சொன்னால் கோபம் வந்தால் மட்டும்தான் மனிதன் மனிதனாக இருக்க முடியும். அவனுடைய உணர்வுகளை உணர்ச்சிகளை வெளிப்படுத்த வேண்டும். அது எந்த இடம் பொருள் என்றெல்லாம் சொல்ல முடியாது. எங்கு வேண்டுமானாலும் கோபம் வரலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் கோபம் வரலாம். ஆனால் கோபத்தோடு எழுந்தவன் நஷ்டத்தோடு உட்கார்ந்தான் என்பது ஒரு நல்ல முதுமொழியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனக்கு இன்றைக்கு சிறையில் துன்பம் அனுபவிக்கக்கூடிய பல கைதிகளை பாருங்கள், உணர்ச்சி வசப்பட்டு ஆக்ரோஷத்திலே சில தவறுகளை செய்திருப்பார்கள். அந்த நேரத்தில் அந்த ஒரு நிமிடம் அந்த ஒரு நிமிடம் அவருடைய கோபத்தை அடக்கி ஆண்டிருந்தால் அவருடைய வாழ்நாள் எல்லாம் துன்பப்பட வேண்டிய ஒரு அவசியம் இல்லாமல் இருந்து போயிருக்கும். ஆனால் சிறையில் இருந்து அந்த ஒரே ஒரு நிமிடம் நான் கோபப்படாமல் ஆத்திரப்படாமல் இருந்திருந்தால் நான் இன்றைக்கு வாழ்நாள் எல்லாம் இப்படி சிறையில் வந்து துன்பம் அனுபவிக்க வேண்டிய ஒரு கொடுமை இருந்திருக்காது என்று புலம்புகின்ற பல கைதிகளை நம்மாலும் பார்க்க முடியும். வணக்கம், வணக்கம் tamiloli. தயவு செஞ்சு நீங்க பேசுற போது உங்களுடைய தொலைக்காட்சியினுடைய ஒலி அளவை மட்டும் குறைச்சிட்டு வச்சுட்டு பேசுங்க. அது மட்டும் இல்லாம அல்லது தூரத்துல இருந்து பேசுங்க. போனையும் டிவியும் பக்கத்துல வச்சு பேசுனா நான் பேசுறதும் நீங்க கேட்க முடியாது, நீங்க பேசுறது நான் கேட்க முடியாது. நம்ம ரெண்டு பேரும் பேசுறதையும் தாண்டி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மற்ற நண்பர்களுக்கும் ஒரு இடையூறாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இதை நாம் தொடர்ந்து முன்னிறுத்தி வருகின்றோம். எனவே ஒவ்வொரு முறையும் அதனை புரிந்து கொண்டு நீங்களாகவே உங்களுடைய தொலைக்காட்சியினுடைய ஒலி அளவை குறைத்து வைத்துக் கொண்டு பேசினால் நலமாக இருக்கும். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருங்கள். இன்றைக்கு நாம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு என்பது கோபம். உங்கள் கோபம் யார் மீது, ஏன், எதற்கு, எப்படி, இதுதான் இந்த கேள்வி. அந்த வரிசையில் தான் நாம் இப்பொழுது கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எனவே உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக பதிவு செய்யுங்கள். இப்பொழுது ஒரு சிறிய விளம்பர இடைவேளை. இந்த நிகழ்ச்சியை சிறப்பு விளம்பரதாரராக ஒளிபரப்பு கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ ஆண்டாள் முறுக்கு மிஷின் வழங்கும் உங்களோடு நான் சிறப்பு நிகழ்ச்சி. உலக தரத்திலான முறுக்கு மிஷின் தயாரிப்பாளர்கள் ஸ்ரீ ஆண்டாள் முறுக்கு மிஷின்.
Sri Andal machinery. எங்களிடம் அனைத்து வகையான முறுக்குகளும் உற்பத்தி செய்யும் வகையில் தரமான ஒரு வருட ஃப்ரீ வாரண்டியுடன் கூடிய மூன்று வகையான மிஷின்கள் உள்ளன. வாடிக்கையாளர்களின் இருப்பிடம் சென்று சர்வீஸ் செய்து தரப்படும். இருபத்தி நான்கு மணி நேரமும் தங்களது சந்தேகங்களை தீர்த்து கொள்ள வாடிக்கையாளர்கள் சேவை மையம் உள்ளது. ஜாங்கிரி முறுக்கு, அரிசி பத்து ரூபாய் முறுக்கு, ஆணி முறுக்கு, சுழி முறுக்கு, சீர் முறுக்கு, தேன்குழல் முறுக்கு, ஒரு ரூபாய் ஆணி முறுக்கு, எடை முறுக்கு, வெண்டி முறுக்கு, வெண்டி அடுக்கு முறுக்கு, பூ முறுக்கு, ஒரு ரூபாய் அரும்பு முறுக்கு, இரண்டு சுத்து அரும்பு முறுக்கு, ஆறு அரும்பு முள்ளு முறுக்கு, கிலோ முறுக்கு, ஸ்பிரிங் முறுக்கு, ஓலை முறுக்கு. மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வடிவங்களில் முறுக்குகளை உருவாக்க எங்களிடம் பல வகையான அச்சுகள் உள்ளன.
Sri Andal multi products, Theni main road, Chellampatti, Usilampatti taluka, Madurai district. தொடர்புக்கு ஏ துரைவாணன், ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஒன்று ஐந்து ஆறு.
மீண்டும் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் கோபம் யார் மீது, ஏன், எதற்கு என்கின்ற கேள்வியை முன்வைத்து நாம் இன்றைக்கு நேரலை நிகழ்ச்சியை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். பலரும் தங்களுடைய கருத்துக்களை மிக அழகாக பதிவு செய்து கொண்டு வருகின்றார்கள். இந்த கோபம் என்பது மனிதர்களுக்கு பல்வேறு வகையிலே சிலரை வளர்ச்சி பாதையில் கூட அழைத்து செல்லலாம். ஒருவர் தங்களுடைய உணர்வுகளை தூண்டி விடுகின்ற பொழுது அவர்கள் முன்னால் நாம் வாழ்ந்து காண்பிக்க வேண்டும், அவர்கள் முன்னால் நாம் வாழ்ந்து காண்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு வெளிப்பாட்டின் அடிப்படையால் தான் இந்த கோபத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். வணக்கம். வணக்கம் tamiloli.
ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம். யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
சார் நாங்கள் உசிலம்பட்டியிலேருந்து தான் சார் பேசுகிறோம்.
சிலம்பட்டியிலிருந்து பேசுறீங்களா?
ஆ
ஓகே. இன்றைக்கு உங்கள் கோபம் யார் மீது, ஏன், எதற்கு அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கோம்மா.
ஓ, இன்னைக்கு இந்த டாபிக்கா சார்?
ஆமா ஆமா ஆமா
உங்கள் மீது நான் யார் மேல கோவம் அப்படின்றத கேட்குறீங்களா?
ஆமா ஆமா உங்கள் கோபம் யார் மீது, ஏன், எதற்கு வருது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு கோபம் வருமா?
எனக்கு கோவமா வருமே.
வருமா? சரி, யார் எதுக்காக வரும், யார் மேல வரும்?
ஆ கோவம் அப்படின்னா நம்ம மேல தப்பே இருக்காது.
ம்.
பட் ஆனா நம்ம மேல நிறைய சுமைகள் சுமத்துனாங்க அப்படின்னா எனக்கு கோவம் வரும். அதை சால்வ் பண்ணி பட் இருந்த சொசைட்டிக்கு மேல நிறைய கோவம் வரும்.
ஓகே, நம்ம மேல ஓகே, இந்த சொசைட்டி மேல நிறைய கோபம் இருக்குன்னு சொல்றீங்க.
ம்
ஓகே ஓகே. ஆ கண்ணு சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா, நீங்களே சொல்லுங்க.
ம் அந்த கோவம் என்னன்னா ஆ ஏன் கோவம்னு கேக்குறீங்களா?
ஆ ஆ
ஏன் கோவம்னா போய் சேர வேண்டியவங்களுக்கு கரெக்டா போய் சேர மாட்டுது.
சரி,
ஆ, அது வந்து அதனால கோவம் வரும்.
ஓகே
அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்றவங்க மேல கோவம் வரும்.
ஓகே ஓகே. அந்த அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது உங்களுக்கும் கோபம் வருது.
ஆ ஆமா, கோவம் வரும்.
ஓகே ஓகே, சரி, ஓகே.
ம்
வேற இன்னும் இந்த மாதிரி நிறைய அடுக்கடுக்கான கோபங்கள் இருக்கும்ல நிச்சயமா. ஏன்னா போக்குவரத்துக்கு இடையூறு செய்யறவங்க.
ம் ஆனா பஸ்ல சம்டைம்ஸ்ல சேஃபாவே போக முடியல.
ஆ ஓகே
ஆ அப்பெல்லாம் கோவம் பயங்கரமா வரும். என்ன இப்படி இருக்காங்களா மனுஷங்க அப்படின்லாம் கோவம் இருக்கும்.
ஓகே ஓகே. இப்படி பல கோபங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கு.
ஆமா.
சரி, ஓகேம்மா, நன்றி. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க.
ஆ okay sir, thank you thank you sir.
okay, நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி, வணக்கம்மா.
Ah thank you sir.
ஆமாம், அவங்களும் ஏதோ ஒரு பயணத்தில் இருக்கிறாங்க போல் இருக்கு. இருந்தாலும் கூட நம்முடைய இந்த நிகழ்வில் கலந்து கொண்டமைக்காக அந்த பெண்ணுடைய பெயரை கேட்பதற்கு கூட மறந்து விட்டோம். இருந்தாலும் கூட அவர் மிக அழகாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். இந்த சமுதாயத்தின் மீது சார் சொன்னதை போல அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது அது கோபமாக வெளிப்படும். நான் ஏற்கனவே பேசிக் கொண்டிருந்த ஒரு சின்ன தகவல் தான். எந்த ஒரு மனிதனுடைய தன்மானத்தை தூண்டுகின்ற பொழுது அல்லது சீண்டி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அவருக்கு கோபம் வரும். அந்த கோபம் என்பது ஆக்ரோஷமாக மாறி, இவர் முன்னால் நான் வாழ்ந்து காண்பிக்க வேண்டும், இவர் முன்னால் நான் ஜெயித்து காண்பிக்க வேண்டும், இவரை விட நான் ஒரு வெற்றியாளனாக வர வேண்டும் என்கின்ற அந்த கோபம், அந்த கோபம் வருகின்ற பொழுது அவருக்கு அவர்களுக்கு மிகுந்த ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும், கடுமையான உழைப்பை கொடுப்பதற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஏனென்றால் கோபம் வருவது என்பது இப்படி மற்றவர்களை தாக்குவதற்காக மட்டும், மற்றவர்களை சீண்டுவதற்காக மட்டும் வருவதல்ல கோபம். இப்படி தன்னையே பலப்படுத்திக் கொள்வதற்கும் வரக்கூடியதுதான் கோபம். அந்த கோபம் என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கின்றது. மற்ற அகிரிணை உயிர்கள் என்று சொல்லக்கூடிய ஆடு, மாடு, கோழி இப்படி எல்லாவற்றுக்கும் கோபம் வருகின்றது. நம்முடைய பகுதிகளில் எல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நிறைய ஜல்லிக்கட்டு திருவிழாக்கள் நடக்கும். அந்த ஜல்லிக்கட்டு திருவிழாவிலே அந்த காளையை வாளை தொட்டாலும் சரி, அல்லது அந்த சிம்பிளை தொட்டாலும் சரி, அது அவ்வளவு ஆக்ரோஷமாக சீரும். அதே போல கிடாய் முட்டு, கிடாய்கள் இரண்டு கிடாய்கள் மோதிக்கொள்ளும். அந்த கிடாய்கள் எவ்வளவு பலமாக இருந்தாலும் பின்னால் இருந்து வந்து அந்த மோதுகின்ற ஒரு காட்சியை பார்க்கின்ற பொழுது அது எவ்வளவு கோபத்தை அடக்கி வைத்திருக்கிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க முடிகின்றது. என்றால் இதுதான் அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு. நாம் ஒரு வெற்றியாளராக மாற வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனுக்கும் கோபம் என்பது அவசியம் இருக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் கோபம் என்பது ஒரு கொடிய குணம் என்று சொன்னாலும் கூட அந்த கொடிய குணத்தை நாம் மாற்றி வெளிப்படுத்துகின்ற விதத்தை மட்டும் மாற்றிக்கொண்டால் போதுமானது.
அதுதான் இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாக நான் கருதுகின்றேன். அந்த வரிசையில் தான் நான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கும் கூட பல பகுதிகளிலே தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கின்றது. இது ஆடி மாதம் என்பதால் பல இடங்களிலே மின்சார தட்டுப்பாடு நிலவி வருகின்றது. அதனால் பல இடங்களிலே பல இடர்பாடுகளை சந்திக்க வேண்டியிருக்கின்றது. நிறைய பகுதிகளிலே நம்முடைய தொலைக்காட்சியை காணக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே இது போலதான் இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு கோபம். ஏன், யார் மீது? இந்த சமுதாயத்தின் மீது நிச்சயமாக பலருக்கும் கோபம் வரும். நாம் ஒரு அவசரமாக வெளியிலே செல்லுகின்ற பொழுது அவர்கள் அவருடைய சுயநலத்திற்காக அல்லது அவருடைய விளம்பரத்திற்காக சாலையை மறித்து அங்கே பட்டாசு வெடிப்பார்கள். அது எத்தனை பேர்களை பாதிக்கும் என்பதெல்லாம் கூட அவர்களுக்கு தெரியும். தெரிந்திருந்தாலும் கூட அதனை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. அளவுக்கு அதிகமாக ஒலி அளவை பள்ளி மாணவர்கள் படிக்கின்றார்களே, அவர்களுக்கு ஒரு இடையூறு ஏற்படுமே என்றெல்லாம் கூட கருதாமல் நீங்கள் திருவிழாக்கள் கொண்டாடலாம், அல்லது திருமணம் செய்யலாம், விழாக்கள் கொண்டாடலாம், மற்ற சுக துக்க நிகழ்வுகள் அத்தனையும் கொண்டாடலாம். அத்தனை பேருக்கும் அது உரிமை இருக்கின்றது. ஆனால் உங்களுடைய உரிமை என்பது மற்றவர்களை பாதிக்கக்கூடாது. அந்த பாதிக்காத அளவிற்கு நீங்கள் உங்களுடைய பெருமையை கொண்டாடலாம். நீங்கள் ஒரு நல்ல நிகழ்வு கொண்டாடுகிறீர்கள் என்பது உங்களுக்கு உரிமை இருக்கின்றது. அதற்காக நாங்கள் சாலையை வழிமறித்து தான் பட்டாசு வெடிப்போம் என்று சொன்னார். அதனால் பல விபத்துக்களை தொடர்ந்து இந்த பகுதிகளிலே நாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் கண்கூட பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பலருக்கும் கண் காதுகளில் அடிபட்டிருக்கின்றது, கை காலில் அடிபட்டிருக்கின்றது, பல நேரங்களில் உயிரிழப்புகள் கூட ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி என்ற பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள் மீது கோபம் வரும். நீங்கள் பட்டாசு வெடிப்பது என்பது தவறு என்று சொல்வதில்லை. ஆனால் அதை வெடிக்கக்கூடிய இடத்திலே அந்த ஒரு ஒளி அளவை மாசுபடுத்துகின்ற அளவிற்கு வெடிக்காமல் மற்றவர்களை துன்புறுத்தாமல் இருக்க வேண்டும். இப்படியான விஷயங்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். ஒரு பையன் ஒரு ஒரு மாணவனோ மாணவியோ ஒரு தேர்விற்கு செல்லலாம், அல்லது ஒரு இன்டர்வியூக்கு செல்லலாம், அல்லது அவர்கள் ஒரு ரயிலை பிடிப்பதற்கோ விமானத்தை பிடிப்பதற்கோ கூட செல்லலாம். ஆனால் செல்லுகின்ற வழியிலே நீங்கள் அந்த சாலையை மறித்து பட்டாசு வெடிக்கின்ற பொழுது குறைந்தபட்சமாக ஒரு ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் காலதாமதமாகும். ஒரே ஒரு நிமிடம், ஒரு நிமிடத்திலே பல வாய்ப்புகளை இழந்த பலரையும் நாம் பார்த்திருக்கின்றோம். அப்படி என்றால் பத்து நிமிடங்கள் நீங்கள் ஒரு சாலையை மறித்து நின்று உங்களுடைய சுயநலத்திற்காக இப்படியான விஷயங்களை செய்கின்ற பொழுது பலருக்கும் கோபம் வரும். இன்றைக்கு வெளியூர்களிலிருந்து வருகிறவர்களுக்கெல்லாம் இந்த கலாச்சாரம் கூட பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனாலும் கூட இதனை வேடிக்கை பார்த்து கொண்டு பலரும் புகைப்படம் எடுத்துக்கொண்டு செல்கின்ற ஒரு காட்சியை எல்லாம் கூட பார்க்க முடிகின்றது. எனவே நம்முடைய சுயநலமாக இருந்தாலும் கூட மற்றவர்களுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகாமல் அவர்களுக்கும் கொஞ்சம் வழிவிட்டு அவர்களுடைய உணர்வுகளையும் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு, இன்றைக்கு நீங்கள் மைக் செட் போடுகிறீர்கள் என்று சொன்னால் குழந்தைகள் ஒரு இன்றைக்கு எல்லோருமே கையில் கட்டாயமாக செல்போன் வைத்திருக்கிறார்கள். ஒரு அவசரமாக ஒரு விஷயத்தை பரி பரிமாறிக்கொள்ள முடியாது. குழந்தைகள் படிப்பதற்கு இடையூறாக இருக்கும்.
முதியோர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கெல்லாம் அந்த இரைச்சல் என்பது கே கேட்பது பெரிய கடினமாக இருக்கும். குழந்தைகள் உறங்குவதில்லை. இப்படியான விஷயங்கள்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் மைக் செட் போடுங்கள், தவறே இல்லை. நீங்கள் பட்டாசு வெடியுங்கள், தவறில்லை. ஆனால் அதையும் தாண்டி மற்றவர்களை துன்புறுத்துகின்ற அளவிற்கு இப்படியான விஷயங்களால் எல்லாம் செய்கின்ற பொழுது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் கூட வீட்டிலே உறங்க முடியவில்லை என்கின்ற ஒரு வருத்தத்திலே வெளியே வருகின்ற பொழுது அந்த வருத்தம் என்பது அவருக்கு கோபமாக மாறிவிடும். இதுதான் இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு. அதைத்தான் நாம் ஒவ்வொரு மனிதரிடமிருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தானாக வரும், யாரும் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு மனிதனுடைய தன்மானத்தை சீண்டி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அது அவர்களுக்கு கோபமாக வெளிப்படும். இன்றைக்கு நாம் வீட்டிலே வளர்க்கக்கூடிய ஒரு நாயாக இருந்தாலும் சரி, ஒரு பூனையாக இருந்தாலும் சரி, அந்த பூனையை கூட ஒரு சாதாரணமாக அடித்து பாருங்கள், சடன் என திரும்பி அது ஒரு முறை முறைக்கும், அல்லது ஒரு உருமும், நம்மை பார்த்து முறைக்கும். நாம் வளர்த்த பூனை தான் இருந்தாலும் கூட அதனை சீண்டி பார்க்கின்ற பொழுது அதற்கு கோபம் வரும். இதுதான் இந்த நிலைப்பாடு. எனவே மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, இந்த கோபம் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக <clears throat> வெளிப்படும். இதுதான் இது யதார்த்தம். அதைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது மீண்டும் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு இந்த நிகழ்ச்சியை நாம் தொடங்கவிருக்கின்றோம். உசிலம்பட்டியில் ஓர் இனிய உதயம். மதுரை மாவட்டத்தில் முதன் முறையாக எடை கணக்கில் சவுக்கு மரம் விற்பனை. மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். மற்றும் கிடுகு, தட்டி, பாலை, பரிச்சு மற்றும் கயிறு வகைகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். ஸ்ரீ ஆதிசிவன் சவுக்கு மர விற்பனையகம், மலையாண்டி தியேட்டர் அருகில், மதுரை மெயின் ரோடு, உசிலம்பட்டி. இங்கு மாத வாடகைக்கு கார் பார்க்கிங் செய்யும் வசதியும் உண்டு. தொடர்புக்கு eight six nine five eight eight two six two six மற்றும் nine eight six five six five four two double zero. உரிமையாளர் ஆர் கே பி சுதர்சன்.
மாரியப்பாஸ் நம்ம கடை. என் பேத்தி கல்யாணத்துக்கு முகூர்த்த புடவை எடுக்க வந்திருக்கோம். எல்லாரும் அவங்கவங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கங்க.
எங்க அங்க பாருங்க.
அடியாத்தி மாப்பிள.
அடடே, வாங்க சம்பந்தி.
எங்க குடும்பத்தோட ஃபேவரட் கடையும் மாரியப்பாஸ் தான்.
சம்மந்தி, என் கல்யாணம், என் புள்ள கல்யாணம், இப்போ என் பேத்தி கல்யாணம். எங்க வீட்டுல எந்த விசேஷமா இருந்தாலும் மாரியப்பாஸ் தான்.
பாட்டி, அப்புறம் என் கல்யாணத்துக்கு?
குட்டிமா, உன் கல்யாணத்துக்கும் மாரியப்பாஸ் தான். ஐந்து தலைமுறைகள் கொண்டாடும் பாரம்பரியம்.
எண்பது வருட நம்பிக்கை, திருமணப்பட்டின் ஆலயம்.
திருமணப்பட்டின் ஆலயம்.
மாரியப்பாஸ், உசிலை ரோட், பேரையூர்.
ஸ்ரீ ஆண்டாள் மிஷனரி. எங்களிடம்.